ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்றால், குரு பகவானை வசியம் செய்யும் திலகம் அது என்ன அப்படின்றத தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வருடத்துக்கு வந்து ஒரு முறை வந்து குரு பெயர்ச்சியானது வந்து நடக்கும். நம்முடைய ராசிக்கு வந்து நல்லது செய்யும் குரு பகவான் வந்து ஒரு வருடம் கழித்து வேறு ஒரு ராசிக்கு வந்து சென்று அமர்ந்து விடுவார். இந்த ஒரு குரு பகவான் வந்து நம்மை சாதகமாக பார்த்தால் வந்து பிரச்சனை இல்லை, ஆனால் பாதகமாக பார்த்தால் தான் நம்மளுடைய கதை வந்து முடித்தது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் வந்து குரு பகவான் உங்களுடைய சாதகமான வேலை செய்யவில்லை, வரக்கூடிய பணம் வந்து கைக்கு வந்து சேரவில்லை, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது, வீட்டில் வறுமை நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து வியாழக்கிழமை தோறும் வந்து குரு பகவானை நினைத்து இந்த திலகத்தை நெற்றியிலே வைத்து கொள்ள வேண்டும். இந்த திலகத்தை எப்படி தயார் செய்வது என்றதை பற்றி தான் இன்றைய ஆன்மீக குறிப்பில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது வியாழக்கிழமை வந்து அதிகாலை வேளையில் வந்து எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு 5:30 மணி நேரத்தில் இருந்து 6:30 மணிக்குள்ளே வந்து இதை வந்து செய்து முடித்து விட வேண்டும். அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்வது மிக வந்து சிறப்பான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்றத வந்து நான் சொல்லிக்கிறேன். அதாவது காலை 6 மணிக்கு முன்பு வந்து இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கொஞ்சம் குங்குமப்பூ மற்றும் கொஞ்சமாக வாசம் நிறைந்த தாளம்பூவும் வந்து தேவைப்படும் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். ஒரு சிட்டிக்கை வந்து குங்குமப்பூவை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கல்லில் வந்து லேசாக வந்து அரைத்தால் வந்து பேஸ்ட்டு போல் வந்து மாறிடும். அதில் வந்து கொஞ்சம் தண்ணீர் விட்டு சிறிது வந்து தாளம்பூ கொஞ்சம் போட்டு குழைத்து உங்களுடைய நெற்றியில் வந்து குரு பகவானை நினைச்சு வந்து திலகமாக வைத்து கொள்ள வேண்டும். குங்குமப்பூவுடன் வந்து சேர்ந்த திலகம் வந்து குரு பகவானையே வசியம் செய்ய வந்து உகந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமை மட்டும் இந்த திலகத்தை நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை வந்து முடித்த பிறகு அரச மரத்துக்கு வந்து தண்ணீர் ஊற்ற வேண்டும். 3 முதல் 5 வாரம் வரை வந்து வியாழக்கிழமை வந்து அரச மரத்துக்கு வந்து தண்ணீரை ஊற்றிக்கொள்ளுங்கள். ஒரு பித்தளை செம்பு அல்லது செம்பு சொம்பு நிரம்பிய வந்து தண்ணீரை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் எடுத்து போட்டு உங்கள் கையால் வந்து கரைச்சி கொள்ளுங்கள். இந்த சொம்பிலிருந்து வந்து வர்ற தண்ணியை வந்து வேர்பகுதியில் ஊற்றுங்கள். அரச மரத்தடியில் வந்து அந்த தண்ணீரை ஊற்றும் பொழுது வந்து உங்கள் கையை வந்து அந்த சொம்பின் வாய்ப்பகுதியில் வந்து வைத்து ஊற்ற வேண்டும். அந்த தண்ணீரானது வந்து உங்கள் வலது கையில் உள்ளங்கையில் வந்து பட்டு அரச மர வேரிற்கு வந்து செல்லணும் அப்படின்றது தான். அதாவது இவ்வாறு வந்து நீங்கள் தண்ணீர் ஊற்றின பொழுது வந்து குரு பகவானின் ஆசியை வந்து நீங்கள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி முழு மனதுடன் வந்து வேண்டிக் கொள்ள வேண்டும். திலகத்தை வந்து வியாழக்கிழமைகளில் வாரந்தோறும் வந்து வைப்பதை வழக்கமாக கொள்ளுங்கள். இது அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இத்தனை நாட்கள் தான் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எந்த கட்டாயமும் இல்லை. இப்படி செய்வதன் மூலம் வாழ்க்கையில் வந்து நம்ப முடியாத நிறைய அதிசயங்கள் வந்து நடக்கும். பணம் வந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து உடனடியாக தீரும் அப்படின்றதையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.